மிட்டாய் ஒண்ணு போட்டோம்பா, அம்மங்கன விட்டோம் நோட்டம்பா, சிங்கிள் போட்டா சிங்கிள் செய்ய எங்களுக்கெல்லாம் வாட்டம்பா. குண்டு வீசிட்டு ஓட்டம்பா, குண்டாசெல்லாம் ஏட்டம்பா, செஞ்சுட்டு போன சம்பவத்தை அந்த சிசிடிவிய காட்டம்பா. கார அவனை விட்ட பாரு சூர, உங்க கோயந்தவாதி யார அச்சு குண்டால கவுக்க போற, பாத்து நோர கொத்தி எரிக்கிடுவேன் பீர, கேட்ட கேச கார விட்டு போட்டு குத்தா நூற. நீ சிக்கண்டா நான் சிக்கத்து கச்சிக்கண்டா, ஏன் பக்கண்டா சுத்தி பிள்ளைங்கெல்லாம் நிக்கண்டா. நீ சிக்கண்டா நான் சிக்கத்து கச்சிக்கண்டா, ஏன் பக்கண்டா சுத்தி பிள்ளைங்கெல்லாம் நிக்கண்டா. மிட்டாய் ஒண்ணு போட்டோம்பா, அம்மங்கன விட்டோம் நோட்டம்பா, சிங்கிள் போட்டா சிங்கிள் செய்ய எங்களுக்கெல்லாம் வாட்டம்பா.
D J Deva Production.
ஏ பொருள் எடுத்து உன்னை போட போறேன், அந்த பூச்சாண்டெல்லாம் நான் காட்ட மாட்டேன். நீ கில்லாடியா வருவண்டா நேரடியா, நீ எல்லாத்துக்கும் எப்பா நீ ரெடியா. பேட்டு அது பேட்டு என்ன எடுக்குது பாரு விட்டு, கூப்பிட்டு கைய காட்டு கத்திய திருப்பி வச்ச சாட்டு, பீட்டு ஐயோ பீட்டு என்ன விட்டுனுக்குறாங்க நோட்டு, அத்தாண்டி நீ காட்டு அப்புறம் ஏறிடலாம் கோட்டு. டிமாண்டுகளை பிட்டிங் பேசு ஆள் காட்டிய பார்த்து பேசி எத்தனை போவ திருப்பி கேட்டு. மிட்டாய் ஒண்ணு போட்டப்பா, அம்மங்கன்னு விட்ட நோட்டப்பா, சிங்கிள் போட்டா சிங்கிள் செய்ய எங்களுக்கெல்லாம் வாட்டப்பா. நீ சிக்கண்டா நான் திக்க திக்க சிக்கண்டா, ஏன் பக்கண்டா சுத்தி பிள்ளைங்கெல்லாம் நிக்கண்டா. நீ சிக்கண்டா நான் திக்க திக்க சிக்கண்டா, ஏன் பக்கண்டா சுத்தி பிள்ளைங்கெல்லாம் நிக்கண்டா. ஊரு ஒம்ப நாங்க வச்சுக்க மாட்டோம், நீங்க ஊராருன்னா நாங்க விடவே மாட்டோம். ஒருத்தன் கைத்த வெட்ட கைத்த வெட்ட போட்டோம், ஒண்ணு சொன்னா சூழ்ந்து நீக்கம் கூட்டம். ஐயோ இருக்கு ஐயோ இருக்கு விதவிதமா கீழே இருக்கு, நறுக்கு ஐயோ நறுக்கு கோயந்த கட்ட விரல நறுக்கு, தெருக்கு ஐயோ தெருக்கு எனக்கு குத்துட்டு போற தெருக்கு, வலது கைய வலிச்சு விட்டா பண்ண மாட்ட ஒருக்கு, ஐயோ கொடுமை பண்ண பையில புடிச்சி கதற கதற கட்டில ஆச்சு விட்ட சொல்லி அழுதா மச்சி. மிட்டாய் ஒண்ணு போட்டப்பா, அம்மங்கன்னு விட்ட நோட்டப்பா, சிங்கிள் போட்டா சிங்கிள் செய்ய எங்களுக்கெல்லாம் வாட்டம்பா. குண்டு வீசிட்டு ஓட்டம்பா, குண்டாசெல்லாம் ஏட்டம்பா, செஞ்சுட்டு போன சம்பவத்தை அந்த சிசிடிவிய காட்டம்பா. காசினத கார அவனை விட்டம் பாரு சூர, உங்க கோயந்தவாதி யார அச்சு குண்டால கவுக்க போற, பாத்து விடு நோர கொத்தி எரிக்கிடுவேன் பீர, கேசுக்கார லிஸ்ட் போட்டு குத்தான் நூற. நீ சிக்கண்டா நான் திக்க திக்க சிக்கண்டா, ஏன் பக்கண்டா சுத்தி பிள்ளைங்கெல்லாம் நிக்கண்டா. நீ சிக்கண்டா நான் திக்க திக்க சிக்கண்டா, ஏன் பக்கண்டா சுத்தி பிள்ளைங்கெல்லாம் நிக்கண்டா. ஆமிட்டாய் ஒண்ணு போட்டோம்பா, அம்மங்கன விட்டோம் நோட்டம்பா. சிங்கிள் போட்டா சிங்கிள் செய்ய எங்களுக்கெல்லாம் வாட்டம்பா. குண்டு வீசிட்டு ஓட்டம்பா, குண்டாசெல்லாம் ஏட்டம்பா. செஞ்சுட்டு போன சம்பவத்தை அந்த சிசிடிவிய காட்டம்பா. கார அவனை விட்டம் பாரு தூர. உங்க கோயந்தவாதி யார அச்சு குண்டால கவுக்க போற. பாத்தூரு நோர கொஞ்சம் எரிக்கிடுவேன் பீர. கேட்ட கேசுக்கார லிஸ்ட் போட்டு குத்தா நூற. நீ சிக்கண்டா நான் திக்க திக்க சிக்கண்டா, ஏன் பக்கண்டா சுத்தி பிள்ளைங்கெல்லாம் நிக்கண்டா. நீ சிக்கண்டா நான் திக்க திக்க சிக்கண்டா, ஏன் பக்கண்டா சுத்தி பிள்ளைங்கெல்லாம் நிக்கண்டா. மிட்டாய் ஒண்ணு போட்டோம்பா, அம்மங்கன விட்டோம் நோட்டம்பா. சிங்கிள் போட்டா சிங்கிள் செய்ய எங்களுக்கெல்லாம் வாட்டம்பா.
D J Deva Productions.
ஏ பொருள் எடுத்து உன்னை போட போறேன், அந்த பூச்சாண்டெல்லாம் நான் காட்ட மாட்டேன். நீ கில்லாடியா வருவண்டா நேரடியா, நீ எல்லாத்துக்கும் எப்பா நீ ரெடியா. பேட்டு அது பேட்டு என்ன எடுக்குது பாரு விட்டு கூப்பிட்டு கைய காட்டு கத்திய திருப்பி வச்ச சாட்டு. பீட்டு ஐயோ பீட்டு என்ன விட்டுனுக்குறாங்க நோட்டு. அப்தாண்டி நீ காட்டு அப்புறம் ஏறிடலாம் கோட்டு. டிமாண்டுகளை குட்டி பேசு ஆள்காட்டிய பார்த்து பேசி எத்தனை போவ திருப்பி கேசு. மிட்டாய் ஒண்ணு போட்டப்பா அம்மங்கன்னு விட்ட நோட்டப்பா. சிங்கிள் போட்டா சிங்கிள் செய்ய எங்களுக்கெல்லாம் வாட்டப்பா. நீ சிக்கண்டா நான் திக்க திக்க சிக்கண்டா, ஏன் பக்கண்டா சுத்தி பிள்ளைங்கெல்லாம் நிக்கண்டா. நீ சிக்கண்டா நான் திக்க திக்க சிக்கண்டா, ஏன் பக்கண்டா சுத்தி பிள்ளைங்கெல்லாம் நிக்கண்டா. ஊரு ஒம்ப நாங்க வச்சுக்க மாட்டோம், நீங்க ஊராருனா நாங்க விடவே மாட்டோம். ஒத்த கைத்த வெட்ட கைத்த வெட்ட போட்டோம், ஒண்ணு சொன்னா சொன்னு நிக்கம் கூட்டம். ஐயோ இருக்கு ஐயோ இருக்கு விதவிதமா கீழே இருக்கு. நறுக்கு ஐயோ நறுக்கு கோயந்த கட்ட விரல நறுக்கு. தெருக்கு ஐயோ தெருக்கு எனக்கு குத்துட்டு போற தெருக்கு. வலது கைய வலிச்சு விட்டா பண்ண மாட்ட ஒருக்கு. ஐயோ கொடுமை பண்ண பையில புடிச்சி கதற கதற கட்டில ஆச்சு விட்ட சொல்லி
சரி, என்ன பேர் அண்ணாக்கு?
ஜனு.
ஆ, ஜனு.
ஜனு.
ஜனுன்னு மட்டுமா சொல்லுவாங்க, இல்லாட்டி வேற எதுவும் பேர் இருக்கா?
அவளுக்கு அவளுக்குண்ணா.
அவலக் அவலக் நேன். அதாச்சும் எங்களுக்கு சர்ப்ரைஸ் வரைக்கியே நிறைய பேர் சொல்லிச்சுனா இவர் வந்து அவலக் நேன்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா இவர் வந்து ரொம்பவே TikTok celebritie ஆகும்னு சொல்லி எங்களுக்கே நிறைய பேர் சொல்லி இருக்கணும். ஏன்னா அதாச்சும் உங்களுடைய சர்ப்ரைஸ் ஆர்டர் வந்ததுக்கு பிறகு நாங்களும் தெரிஞ்சு வேண்டாம். ரைட். ஏன்னா சரி, அப்போ அண்ணாண்டே பிறந்த நாள் ஏன்னா எத்தனாவது பிறந்த நாள் இன்றைக்கு?
இருபத்தி மூணு.
இருபத்தி மூன்று. ரைட். ஏன்னா உங்களோட இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள்னு சொல்லி
இருபத்தி ரெண்டு அடி.
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு. ரைட்.
அது ஒவ்வொரு வருஷத்துல ரெண்டு பிறந்த நாள் அவனுக்கு.
ரைட்டா குழம்பிட்டீங்களா?
அண்டே போடா வீடியோ பார்க்கறேன்.
சரி, ஓகே. என்ன அண்ணாண்ட இன்றைக்கு ஏதாச்சும் அவலக் நே ஏன்னா சரி, அப்போ உங்களோட வந்து இன்றைக்கு இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாள். என்ன உங்களோட இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாள்னு சொல்லி ஒரு ஆட்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு உங்களுடைய இந்த பர்த்டே வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்றைக்கு உங்களுக்கு முழுமையாக கொடுக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆட்கள், அதுவும் இரவு பன்னெண்டு மணிக்குயா, இரவு பன்னெண்டு மிட் நைட் பன்னெண்டு மணிக்கு அவங்களுடைய அன்பையும் வாழ்த்தையும் உங்களுக்கு இன்றைக்கு முழுமையாக கொடுத்து உங்களை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமான்னு சொல்லியும் இந்த சர்ப்ரைஸை கொடுத்துட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணுமான்னு சொல்லியும் என்ன உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆட்கள் வந்து இரவு பன்னெண்டு மணிக்கு இந்த மாதிரி கேக் எல்லாத்தையும் கொண்டே கொடுத்து ஏன்னா இவரை வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டு எங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்தையும் இவருக்கு சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி இருக்கணும்.
ஆனா இதுக்கு இந்த கட்டம் இருக்கு.
என்ன கேட்ட
அவ ஓ இவ ஓ
ஏதோ நிறைய இருக்கு போல இருக்கு. என்ன பேக்ரவுண்ட்ல?
இல்ல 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 சும்மா சும்மா அவ ஒருத்திக்கா வாழ்ற யாரு என்ன?
சரியா, ரைட். நான் என்னென்ன கிஃப்ட் எல்லாம் வந்துச்சு வாங்கி வாங்கி வச்சு நீங்க பாக்க இல்லையா?
இவங்க அடிச்சு சாப்பிட்டாங்களே.
ஆ, சாப்பிட முடிஞ்சா? ரைட். நான் அதாச்சும் பிறந்த நாள் ஆமான்னு சொல்லி அதுலேயும் உங்களுக்கு வந்து டிக்டாக் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவன டிக்டாக் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஆமான்னு சொல்லி ஒரு அழகான கேக் கொண்டு டிக்டாக் சம்பந்தமான ஒரு கேக். ஏன்னா அதுல வந்து ஸ்பெஷலா ஒரு பேரும் போட்டிருக்கு. என்ன வந்துருக்கு?
ஆனா ஓனா ஓனா
மிஸ்டர் ஆனா ஓனா அப்படின்னா
அது இப்ப புதுசா யூஸ் பண்றாங்க.
புதுசா ஜூஸ் பண்ண உங்களோட டிக்டாக் ஐடி. ஆ சரி, அந்த பேரெல்லாம் வைக்க சொல்லி ஏன்னா அழகா இந்த மாதிரி கேக் எல்லாம் அனுப்பி இருக்கணும். இரவு பன்னெண்டு மணிக்கே இவர்கிட்ட கொடுத்துட்டு ஏன்னா சந்தோஷப்படுத்திட்டு வாங்குவோன்னு சொல்லியா சந்தோஷமா. அதோட இன்னும் ஸ்பெஷலா சாக்லேட் எல்லாம் வந்தது, ஃபாரின் சாக்லேட் எல்லாம்.
ஓ பொருள் சாக்லேட்
ஆனா ஃபாரின் சாக்லேட் எங்க காணையில கூட எங்க காணையில ஏன்னா ஆ சாக்லேட் எங்க காணையில கூட எங்க காணையில உங்களுக்கு வந்து நிறைய ஃபாரின் சாக்லேட் விருப்பமா? ஆ நியூட்ரல்லா எல்லாம் விருப்பமான்னு சொல்லி பார்த்து பார்த்து வைக்க சொல்லி கொடுக்க சொல்லி இருக்கிறோம்.
அது கொண்டு ஆச்சு, அது அடிச்சாச்சு.
கொடுத்து முடிஞ்சுது என்ன? Right, okay. அதாச்சும் பிறந்த நாள் தானே, பிறந்த நாள் சாக்லேட் எல்லாம் ஒரு மாதிரி கொடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸுக்கா, இனி கொடுக்க தேவையில்லை நாளைக்கு, சரிதானே? ஆ அண்ணா இன்றைக்கு எல்லாருக்கும் சாக்லேட் தந்துட்டாரு, என்ன இனி கொடுக்க தேவையில்லை.
உசுறுகளுக்கு இல்லாத வேற என்னது?
சரி, அப்ப பாட்டியெல்லாம் முடிஞ்சுதா?
இல்ல ஏய், இப்ப ஸ்டார்ட் பண்ணிருக்கு.
சாக்லேட் எல்லாம் தந்தாச்சு பாட்டி, இப்ப ஸ்டார்ட் பண்ணி இனி மிச்சம் நாளைக்கு இருக்கு. ஆ ரைட்.
கல்லு தட்டையில தானே வாய் கட்டு துப்பு நாட்டா போட்டுருக்கு.
உங்களுக்கு நீங்க பாட்டி எல்லாம் சொல்லி இன்னும் ஸ்பெஷலான கிஃப்ட் எல்லாம் இருக்குது என்ன உங்கள்கிட்ட? ஆ காசு போட்டிருக்கா?
காசும் காசும் போட்டு விடுறேன்.
காசு போட இல்ல, வேற ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு என்ன? ரைட். அதாச்சும் ஹாப்பியா உங்களுக்கு இந்த மாதிரி வந்தது எதிர்பார்த்தீங்களா? இந்த இரவு பன்னெண்டு மணிக்கு உங்களுடைய பிறந்த நாளுக்கு இப்படி குட்டி சர்ப்ரைசஸ் எல்லாம் வந்து ஆ நடக்கும்னு சொல்லி எதிர்பார்த்தீங்களா?
ஆ ரைட். என்ன நீங்க எதிர்பார்த்தீங்களா? எதிர்பார்க்கல. அப்ப ஹாப்பியா? எவ்வளவு ஹாப்பி?
அவன் இதோட பெருசா எதிர்பார்த்தோம், ஐபோன் வேற கொடுப்பான்.
ஆமா ரைட். என்ன சரி, அப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்ப யார் இந்த மாதிரியான கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருப்பினோம்னு சொல்லி இப்ப மைனா பாயிண்ட்டுக்கு வருவோம்.
அம்மடி
என்ன என்னதான் இருக்கு சம்பவம்? இப்ப யார் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் அனுப்பினு சொல்லி இப்ப நீங்க கெஸ் பண்ணி சொல்ல போறீங்க.
சரியா சொன்னீங்கன்னா ஐபோன்.
யாரா இருக்கும் கெஸ் பண்ண இயலுமா?
bestie
bestie என்ன பேர் அவங்களுக்கு?
சுரு லண்டன்ல.
சுரோ. எங்க இருக்கணும்? லண்டன். டப்புன்னு வெளிநாட்டுக்கு ஓடியாச்சு. எங்க சர்ப்ரைஸ் எங்க சர்ப்ரைஸ் போனாலும் டப்புன்னு எல்லாரும் வெளிநாட்டுல நிக்கிறாங்க தான் சொல்லுவீங்க.
ஆனா அந்த பேர் சொன்னா
என்ன சரி, ஆனா இது வந்து வெளிநாட்டுல இருந்து விரையில அது என்ன அதான் என்ன உள்நாட்டுக்காரன் சும்மாவா?
ஏய், உள்நாட்டுக்கார வசதி இல்லையா?
ஏன்னா எல்லாரும் எப்ப பார்த்தாலும்
அடுத்த
அடுத்த நீங்க எவ்வளவு கேக்குறீங்க? இனி வந்து தள்ளி தள்ளி
ரைட். என்ன அதாச்சும் இந்த கிஃப்டை தந்தவ சொன்னவ இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா டப்புன்னு எங்கட பேர் தான் சொல்லுவாருண்டு. இப்ப வேற ஒரு ஆள்கிட்ட பேரை சொல்லிட்டீங்க, நான் வேற ஒரு ஆள்கிட்ட பேரை சொல்லிட்டீங்க. இப்ப கொடுத்தாக்களோட சண்டை வந்தா நாங்க பொறுப்பு இல்லை. ஏன்னா இப்ப நாங்க போனா பிறகு யாருண்டெல்லாம் சொன்னா பிறகு இப்ப இரவு போன்ல ஒரே சண்டையா தான் இருக்க போகுது. யார் அந்த என்ன யார் என்ன பேர் சொன்னீங்க?
சுரோ
சுரோ. யார் அந்த சுரோ ஆ என்று சொல்லி கேட்க போயினாம்.
யார் அந்த முயல் குட்டி?
கேட்க போயினாம். ஏன்னா நாங்கெல்லாம் இருக்கிறோம் நாங்கெல்லாம் இருக்கிறோம் எங்களை எல்லாம் கண்ணுக்கு தெரியல. அது என்ன டப்புன்னு லண்டனுக்கு ஓடியாச்சா? அப்படியா?
அப்படி செய்கிறார்கள் இல்லையே.
அதுவும் சரிதான்.
ரைட். ஆ யாரா இருக்கும்?
பார்வதியா இல்ல அமலாவா இல்ல பமலாவா தெரியுமா? அந்த பாட்டன் இருக்கு.
ஆ யாரா இருக்கும்?
உள்குத்தி இருக்கு.
கெஸ் பண்ண இயலுமா?
தம்பியாவும் இருக்கு.
அக்கா
அக்கா. என்ன பேர் அக்காவுக்கு?
ஹவுஸ் டோரு
டோரி. வீட்டுக்கே நிக்கிறா? அக்கா வீட்டு நிக்கிறாவா?
வீட்டாங்க.
அப்பா அப்ப என் அக்காண்ட பேர் டப்புன்னு சொல்லல, கொடுத்துருக்க மாட்டாவா அக்கா?
சரி, இல்ல இல்ல இல்ல
ஆ
அக்கா
அப்போ
ரைட்.
பல்லாம் கொடுக்குறோம்.
அக்காவா சிலது அக்காவா இருக்கலாம், நான் கடைசியில சொல்றேன். வேற யாராச்சும் இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய சான்ஸ் இருக்கா?
வேலைக்கே போறேன். எங்க காட்டுங்க அந்த போட்டோ இங்க போ போட்டாருங்க. வேலைக்கே போறேன், வேலைக்கே போறேன்.
தம்பி
அவன் சில
தம்பியா தம்பி கொடுத்துருப்பாரா? இவன் என்ன அங்க எப்படி செய்யறா என்ன?
ரொம்ப சாவுகிட்ட அக்கா
ரைட். அப்ப கெஸ் பண்ண இயலுமா? அதான் சொல்லி அவையல் சொன்ன டப்பாண்டு இப்ப தங்கட பேரை சொல்லுவீங்களாமன்னு சொல்லி.
மீன் படுதான்
யாழ்ப்பாணத்துல இருந்து வந்திருக்கா. யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒரு ஆக்கள் வந்து உங்களை அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறேன்.
பிரேம பிச்சா தெரியுமா?
எல்லாருக்கும் தெரிஞ்சது.
நாங்க அப்புறம் கடைசியில சொல்லுவோம் யாருண்டு, அது அப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது. ஐயோ இவன் பேரை சொல்லலாம், அதுவும் சொல்லிக்கிறோம். இவன் ரெண்டைக்கு தண்டை வாயால தங்கட பேரை சொல்லலையேண்டா, இன்றைக்கு சம்பவம் இருக்கா?
இவன்டா இவன்டாயா இவன்ட பேர்
அந்த வரமும்
என்னண்டா கேர்ள்ஸ் பேரை சொன்னா வீட்டுக்கு நோட்டி அதான சொல்லுவாங்க.
ஆ அப்படியா? சரி, என்ன காதுக்க சொல்றீங்களா? நான் சரியா பிள்ளையான்னு சொல்றேன். ஆ காதுக்க சொல்றீங்களா?
இல்ல சொல்றா பாப்பா சொல்றா உண்மைதானே?
ஆ அதாச்சும் சொல்லியிருக்கிறேன்.
அதைதான் சொல்றேன் நான்.
இன்றைக்கு மட்டும் வேற எந்த பேரை சொல்ல இல்லையோ, இன்றைக்கு சம்பவம் இருக்கா வந்து சொல்லியிருக்கிறேன். யாழ்ப்பாணத்துல இருந்து வந்துரு.
இப்பயும் யாழ்ப்பாணத்துல தான் இருக்கு.
ஓ இப்போ யாழ்ப்பாணத்துல இருக்கிறேன்.
டேய் ஏண்டா சொன்னதான்
இப்படி எல்லாம் பாருவா குழுவெல்லாம் கேட்டா தான் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க போல இருக்கு. என்ன ஆ என்னன்னு சொல்றாரு?
நிறையா என்னன்னு சொல்ற?
பாத்து ஐயா
போன் வாட்ஸ்அப் எடுத்து பார்த்தா தான் தெரியும். ஆ சரி, அப்ப யாரும் சொல்லி பாப்போமா?
டிக்டாக்ல ஓடுவாங்க.
நீங்க சொல்ல மாட்டீங்க. அதாவது வேறு ஆசைப்படுறீங்க, நம்ம உங்களோட வாயால தங்கண்ட பேரை கேட்கணுமாம்னு சொல்லி நாங்க சொன்னா பிறகு எங்களே தெரியும் என்ன?
சொல்லணப்பா புள்ளா எல்லாரும் பேரு சொல்லணப்பா முழுக்க.
லைவ்ல பண்ணுப்பா.
ரைட், என்ன நான் சொல்லவா? அவ்வளோக்கு நான் சொல்லவா? அவ்வளோக்கு நேமச்சா அப்படியா?
அந்த சொன்னாலும்
ஆ நான் சொல்லவா?
ஆனா ஊனா
நீங்க கெஸ் பண்ணி சொல்ல மாட்டீங்க கட்டாயமா?
சரி, ஒரு காலம் இல்ல.
அப்புறம் அனுப்பினாக்கள் கோவிச்சா சண்டை பிடிச்சா சரியா கஷ்டப்பட போயினே வேணே.
சரி,
இவ்வளோ கஷ்டப்பட்டு மிட் நைட்டே இவ்வளோத்தையும் அனுப்பினா இவர் எங்கண்ட பேரு கிட்டையுமே வேற இல்லையேன்னு சொல்லி.
சிக்கன்ல
ரைட், என்ன ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு, அந்த கிஃப்டை பாப்போமா?
ஆ அதை ஓபன் பண்ணா பிடிக்கும்.
அந்த கிஃப்டை பார்த்தா சில கண்டுபிடிக்க சான்ஸ்.
ஓகே,
ரைட், ஓகே, தயவு செய்து இப்ப யாரும் கை வைக்காதீங்க.
இது நோண்டியா?
எல்லாம் எப்படியும் எல்லாம் எப்படியும் உங்களுக்கு தான் வரப்போகுது. ரைட்டா? எல்லாம் எப்படியும் உங்களுக்கு தான் வரப்போகுது, ஆனா கை வைக்காதீங்க. ரைட், எண்ணினம் எண்ணினம் எண்ணினம்.
இது என்ன? இது எடுக்க மாட்டாங்க படியா நீட்டா.
சரி, பர்த்டே போய் என்னட்டுமா?
ஒரு லட்சம்
பர்த்டே போய் என்னங்க மாமா, எவ்வளோ இருக்கணும் பாப்போம்.
என்ன நொண்டு போட்டா போன் எடுக்கலாம்.
இது கையில
வெடிஞ்சுதா?
அங்க அள்ளி எழுதுடா. தள்ளி போன ஆளு ஏன்டா பயப்படாம
நிக்க வச்சு உங்க பர்த்டே போய் என்ன போறாரா?
மாலா.
ரைட், பர்த்டே பால் வந்து கொஞ்சம் ஆக்டிவான மைண்டா இப்படியே தட்டத்தோட வச்சா புல என்ற சாட்ல அப்படியே எடுத்துருவான் காசு எல்லாத்தையும்.
நாளைக்கு மட்டும் பாட்டி குறுப்புல எடுத்தாங்கிறாள்.
தட்டத்தோட வச்சா பிழைச்சு போடும்.
ஓகே,
இந்த அவ்வளவு காணுமே.
இல்ல இல்ல,
உயிர் போயிரும்
இங்க இவர் இங்க கையோட்டுற. இவ்வளவு இங்க நோமலா ஓட்டுற கைய.
ரைட், இப்ப அதாச்சும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸே திங்க் பண்ண வலிக்கு என்ன வேணா இவ்வளவு கொடுத்தீங்கன்னா யாரா அந்த லாக்கு உனக்கு?
இது இது சத்தியமா நான் நேற்று ஆளியோ அக்காவோ இல்ல.
இது வேற, அதுக்கும் மேல வெளிநாடுதான்.
வெஜ்ஜு தான்.
வெளிநாடு இல்லையா? கடைசியில நான் சொல்லுவேன். சரி சரி, என்னையாச்சா?
வெளிநாடு வச்சு ஐபோனுக்கு கொடுத்துருக்கு. வழி பண்ணி பார், ஐபோனுக்கு காண மாட்டேன்.
டேய் ஐபோன்
ரைட், எவ்வளவு வந்திருக்குது? ஆ,
அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது
மண்டையில வச்சுருக்கான்.
எழுபது. ஓகே.
நூறு ஒரு லட்சம்.
இசைமலையில் நனைய தயாரா?
ஒரு லட்சம் வந்திருக்கேன். நான் ஒரு லட்சம் ரூபாய் காசெல்லாம் அனுப்பி இருக்கிறோம். உங்களோட பிறந்த நாளாம் இந்த காசை கொடுங்கோ, உங்களை என்ன வேணாலும் செஞ்சு கொள்ளட்டுமா? உங்களுக்கு என்ன விருப்பமோ?
ஆலியா ஆலியா இருந்தா
காசை கண்டோன்னா சரி சந்தோஷமா இருக்கு என்ன? ரைட், அப்ப இப்படி எல்லாம் செய்யறேன்னு சொன்னா யாரா இருக்கும்?
நாளைக்கு வேலை நாளைக்கு அண்ணா போன் பண்ணி சொன்ன லீவ்
கெஸ் பண்ணிடுமா? இப்படி எல்லாம் செய்யறேன்னு சொன்னா, இந்த அளவுக்கெல்லாம் செய்யக்கூடியன்னு சொன்னா
ஆம்பளையா பொம்பளையா கேட்டா
கேளா போல்.
ஒரு போயிரால்.
அப்போ போனிதான்.
ஆ சரி, இப்ப பாருங்க.
டேய் மணி ஏன்ற
ஓ எண்டா மேசா கும்ப மேசா மேசா அண்ணா
இப்ப யார் அவங்க? இல்ல அண்ணா இல்லையா, அவரும் கொடுக்கல. ரைட், இப்ப நீங்க இப்படி சொல்லுங்க, நீங்க என்னத்தை சொன்னாலும் இப்படி எல்லாம் செய்யணும்னு சொன்னா கட்டாயம் இவேலத்தை இருக்க ஸ்ட்ராங்கா ஒரு ஆள் சொல்லுங்க. நீங்க எப்படிதான் உருட்டினாலும் இப்படி எல்லாம் செய்யணும்னு சொன்னா கட்டாயம் இவேலாத்தான் இருக்கும்னு சொல்லி யாராச்சும்
அப்பா ஒரு கண் கொண்டு கூட்டுங்க.
யாரும் இல்லையா?
கண் கொண்டு கூட்டிட்டு
எவ்வளவு நம்பிக்கையா சொல்லிச்சு நம்ம டப்பண்டு எங்களை தான் சொல்லு, எங்களை விட்டு கொடுக்கவே மாட்டாருன்னு சொன்னது. ரைட், அப்ப பாப்போமா நான் யாருன்னு பாப்போம்.
டேய் அந்த
இப்படி எல்லாம் செய்யறது ஆட்கள் இருக்கிறாங்களா இல்லையா?
டேய் அப்பா சும்மா சொல்றா பேரு.
இப்படி செஞ்சது இல்லை.
ஒரு தரம் செஞ்சதில்லை, ஆனா இந்த முறை செஞ்சிருக்கணும். யாரோ யாரா இருக்கும் அந்த ஆள்? இப்படி எல்லாம் செய்யக்கூடியன்னு சொன்னா யாரையும் தோணு இல்லையா?
நசாத் போனதாங்க நான் பிடிக்கிறேன், போனதாங்க நான் பிடிக்கிறேன்.
ஆ கொடுத்தாக்கள் கஷ்டப்பட்டா பிரச்சனை இல்லையா?
இப்படியே வருவீங்க.
ஆ
நசாத்து
நசாத், நசாத்ன்றது சினேப்படியல்.
சினையப்படி
சினேப்படியல் கொடுத்துருப்பாங்களா?
உயிர் உயிர் சின்ன
உயிர் சினேயம் கொடுத்துருக்குமா? இப்படி கொடுத்துருப்பானா? சரி, எனக்கு கொஞ்சம் நேரத்துல தெரிஞ்சிருமே யார் கொடுத்தேன்னு சொல்லி. ஆ இப்ப யார் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் கொடுத்தேன்னு தெரிஞ்சா அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஒரு இதயத்தை கொடுப்போம், பாதி பாதியை கொடுப்போம்.
நாளைக்கு வீடியோ ஒன்று போகணும்.
ஒரு கிஸ் ஒன்று கூட போது, ஒரு கிஸ் ஒன்று கூட
ஆ கிஃப்ட் ஒன்று கொடுக்கதான் இருக்குது என்ன?
நாளை வீடியோ
ரைட், அப்ப அந்த கிஃப்ட் யாருக்கு போய் சேர போகுதுன்னு சொல்லி பாப்போமா?
உங்களுக்கு உங்களுக்கு வேற திரும்ப
ரைட், அப்படி இதை ஓப்பன் பண்ணுங்க.
டேய், இது மறாத பேர் தான் நான் கிடக்குறேன். டேய், இப்ப அவன் திரும்ப இதான் யாருன்னு பாப்போம்.
முடியாது.
ஸ்ட்ராங்கா சொல்லுங்க பாப்போம். உடைக்கிறதுக்கு முதல்
நசாத்
அண்ணே குடானே
எந்த மாற்றமும் இல்லையண்டு.
கையில பச்சை
ஆ
கையெல்லாம்
நசாத் தான்.
நசாத் தான், எந்த மாற்றமும் இல்லை. நீங்க அதாச்சும் இந்த கிஃப்டை கொடுத்தவ என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னா, நீங்க எவ்வளவு தூரம் கேட்டும் எங்களை இவர் சரியா சொல்லலையேன்னு சொன்னா, பிறந்த நாள் தானே கொடுத்த எல்லா கிஃப்டையும் கொடுத்துட்டு கொடுத்த காசை மட்டும் திருப்பி வாங்கிட்டு வரட்டுமா?
ஒழுங்கா
ஆ என்ன அதான் சொன்னவ என்னண்ணா என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னா, நீங்க தங்களை சரியா கண்டுபிடிச்சு சொல்லலையேன்னு சொன்னா எல்லா கிஃப்டையும் கொடுத்துட்டு காசை மட்டும் திருப்பி வாங்கிட்டு வரட்டுமா?
ஒழுங்கா குலாத இருக்கு.
என்ன செய்யும் திருப்பி?
என்ன உண்மையா?
ஓ உண்மையா தான்
நீ என்ன இதான்
காசு
அப்படிதான் சொல்லியிருக்கணும். திருப்பி காசு தரட்டுமா? இந்தா காசு வாங்கியாச்சா? காசு வேணுமா வேணாமா?
அது தம்பி உனக்கு
காசு வேணுமா வேணாமா? என்ன நீங்க சொன்ன பர்த்டே சொன்ன காசு வேணுமா வேணாமா? வேணும்தான். ரைட், அவ யாருன்னு பாப்போமா? ஆ ஆ நான் பத்து மட்டும் சொல்லுவேன், அதுக்குள்ள ஸ்ட்ராங்கா சொல்லிடுவேன் சரியா?
மச்சான், எங்க ஒழுங்கா பச்சை கிடக்கு.
One two three four five six
ஒழுங்கா குல அண்ணா உயிர் நசாத்
Nasath Nasath தான்.
seven eight nine சொல்ல போறேன்னா
ஏடா
நசாத் தான்.
டென்.
போன வருஷம் மோதிரம் செய்யணும்.
ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க.
என்னடா
இந்த ஓட்டு வேண்டாம் உனக்கு. இது என்னண்ணா கிராந்த முட்டை உனக்கு?
உள்ள பாரு கிடக்கு. ஏய், நான் சாப்பிட்டுதான்டா வெள்ளை வெள்ளை கேட்டு
பொம்பளை பொம்பளை புள்ளை உனக்கு. இல்ல இல்ல
ரைட், பாருங்க.
இதைத்தான் முதலாவது நான் சொல்ல,
ஆ
எங்க பாப்போம்.
இதைத்தான் முதலாவது சொல்ல.
எத்தான் முதலாவது சொன்னான். யார சொன்னீங்கள்?
பெஸ்டிய பெஸ்டிய சுரோ
ஆ bestie என்ன பேர் ஆகுது? ஆ
அதான்
சுரோ
சுரோ. அவ நீங்க சரியா சொன்னீங்களா? அவ காசு உங்களுக்கா? ரைட், அவ முடியுங்க.
பைக் எடு.
ரைட், என்ன ஃப்ரேமை காட்டுங்க ஒருக்கா. ரைட், என்ன எழுதிருக்கு ஃப்ரேம்ல?
நசாத்தா
ஹாப்பி பர்த்டே bestie என்று சொல்லி போட்ட ஒரு அழகான ஃப்ரேமும் வந்துருக்கு. ஆ சந்தோஷமா? ரைட், என்ன அதாச்சும் வந்து இன்றைக்கு உங்களுடைய பிறந்த நாளாம். என்ன இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளாம்னு சொல்லி இந்த கிஃப்ட் அனுப்பினது உங்களுடைய bestie.
ஆனந்த கண்ணீர், ஆனந்த கண்ணீர்.
ஏன்னா அவங்களுக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமா, ரொம்பவே பாசம் வச்சுக்கிறாங்களாம்
அப்ப நீங்க
அண்ணா அந்த கிஸ் குடுக்குறேன்னு சொன்னானா?
அவங்க. ரைட், என்ன அதாச்சும்
கிச்சா கொடுங்க.
அடி அடிச்சு அடிச்சு சொல்ல முடியும்.
உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி உங்களோட பக்கத்துல இல்லையாமா அவங்க? என்னன்னு சொன்னா ரொம்ப தூரத்துல லண்டன்ல இருக்கணுமா. ஏன்னா இப்போ லண்டன்ல இருந்தாலும் உங்களுடைய பிறந்த நாளுக்கு அவங்களுடைய அன்பும் வாழ்த்தும் முழுமையா வந்து சேரணும். அவங்களோட பெஸ்டியை வந்துட்டே தான் சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்டே நான் உங்களோட bestie அனுப்பியிருக்கிறேன். சந்தோஷமா?
வெடிய நல்லா
என்ன சொல்ல போறீங்க உங்களோட பெஸ்டிக்கு?
அப்படி அப்படி பத்து ரூபாய் இருக்குது.
ஆ
அம்மா அழகா வேற அண்ணா கமரா திரும்புங்க, வெங்காயம் பிரட்டிட்டு வரோம்.
ரைட்டா, கொஞ்சம் பர்த்டே விடுங்க, பர்த்டே பாய் விடுங்க, ஃப்ரீயா கதைக்கட்டும். என்ன சொல்ல போறீங்க உங்களோட பெஸ்டிக்கு?
இருக்க மாட்டான்.
ஓகே,
பெஸ்ட் தான்.
ஆ
அவர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவரை.
ரொம்ப பிடிக்கும். அவாக்கு என்ன சொல்ல போறீங்க இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் அனுப்பினதுக்கு, விஷ் பண்ணதுக்கு?
Thank you.
ஆ
உசுறு கேட்டா thanks சொல்றேன்.
உசுருக்கு என்னன்னு thanks சொல்றது என்ன?
இப்ப யோசிச்சோம் இதான் உருட்டு. இந்த அண்ணா பாருங்க வெங்காயம் வாங்கி வச்சோம்.
ரைட், ஓகே. என்ன சந்தோஷமா? எவ்வளோ சந்தோஷம்?
ரொம்ப ரொம்ப
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அப்ப நாங்களும் வாழ்த்திக் கொள்றோம். ஏன்னா அதாச்சும் அழகான அன்பான bestie அவங்க ஆசைப்படுறாங்க. நீங்க இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும், லைஃப்பை ரொம்பவே என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி அவங்க ஆ- ஆசைப்படுற மாதிரியே நீங்க எப்பவுமே லைஃப்ல சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்றோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
வேலையை கட்ட.